ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ரோட்டில் இருக்க கோடு, அதை போட்டது யார்? அதாவது ரோட்டில் நம்ம எல்லாருமே வண்டி வாகனம், இன்றைக்கி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட பேர் வண்டி வாகனம் வச்சிருக்கோம். வண்டி இல்லாத வீடே இல்லைன்னு தான் சொல்ல வரணும். ஆமாங்க, ஒரு காலத்தில் சைக்கிள் மட்டும் இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாருக்கிட்டையும் டூ வீலர் இருக்குது, கார் இருக்குது. அந்த அளவுக்கு வீட்டுக்கு ஒரு 2 பைக்கு 2 கார் இருக்கிற அளவுக்கு நாடு முன்னேறிச்சு. இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம் தான். இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள்கிட்ட போயிட்டு ரோட்டில் ஏன்ப்பா கோடு கேட்டிருக்காங்க, கோடு போட்டிருக்காங்கன்னு கேட்டால் அவங்க என் மண்டையில் உள்ள கோட்டுக்கு எனக்கு அர்த்தம் தெரியல, ரோட்டில் இருக்க கோட்டுக்கு எனக்கு என்னப்பான்னு கேட்பாங்க. ஆமாங்க, இன்றைய காலத்தில் இளைஞர்கள் வந்து ஹேர் கட் பண்ணும்போது ஸ்டைலாக கட்டிங்கில் கோடெல்லாம் போட்டுட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு அந்த கோடு ஸ்டைலுன்னு தெரியும். ஆனால் ரோட்டில் அங்கங்கே நம்ம போகும்போது நீளமான கோடுகள் போட்டதும், அதுக்கப்புறம் இடது புறத்தில் லாஸ்ட்டில் கார்னர் லைன் போட்டதும், அதுக்கப்புறம் விட்டு விட்டு வெள்ளை கோடுகள் போட்டதும், மஞ்சள் கோடுகள் ரெட்டை கோடுகள் போட்டதும், இந்த மாதிரி விஷயங்கள் கேட்டால் அவங்களுக்கு தெரியாது. அப்படி தெரிஞ்சவங்களா இருந்தீங்கன்னா தெரியாதவங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க இந்த வீடியோ கட்டாயம் பாருங்கள். ஏன்னா சேஃப்டி ரொம்ப முக்கியங்க. ஆமாங்க, நம்ம ரோட்டில் பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த ரோட்டில் எதுக்கு கோடு போட்டிருக்காங்க, அதை நம்ம எப்படி வண்டி ஓட்டணும், வண்டி வாகனத்தில் விபத்து இல்லாமல் தவிர்க்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் சாலைகளில் பாதுகாப்புகள் எத்தனையோ நம்ம அரசாங்கங்கள் வந்து எவ்வளோ உதவிகளும் எவ்வளோ விஷயங்களும் சிறப்பு விஷயங்களையும் கொண்டுட்டு வந்தாலும், பாலங்களும் கொண்டுட்டு வந்தாலும், விரைவு போக்குவரத்து கொண்டால் சாலையில் வந்து விபத்துகளை வந்து தவிர்க்க முடியறதில்ல. நாளுக்கு நாள் கூடிக்கிட்டு தான் போகுது. இப்படியாப்பட்ட விபத்துகளை தடுக்கிறதுக்கு தான் நம்மளோட அரசாங்கம் வந்து இது மாதிரி கோடுகள் அமைச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முதல் கோடு வெள்ளை கோடு. வெள்ளை கோடுனா எப்படின்னா, நம்ம இப்போ ரோட்டில் ஹைவேஸில் எல்லாரும் பயணிப்பீங்களா, அப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை கோடு ஒரு கோடு லைன் இப்படி இருக்கும். அந்த லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக போகும், கொஞ்சம் தூரம் கேப் இருக்கும், மறுபடியும் ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் இருக்கும், மறுபடியும் கேப் இருக்கும். இந்த மாதிரி கோடுகள், இந்த கோடுகள் இருந்தால் நம்ம எப்படி பயணிக்கணும், அந்த இடத்துல வந்து ஓவர்டேக் பண்ணலாம். அதாவது ஒரு வாகனம் முன்னாடி போயிட்டு இருக்குன்னா அந்த வாகனத்தை முந்தலான்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நீளமான கோடுகள். இந்த வெள்ளை நீளமான கோடுகள்னா கண்டினியூஸாக ஒயிட் லைன் இருக்கும். இந்த மாதிரி லைன்ஸ் இருந்தால் எக்காரணத்தை கொண்டு ஓவர்டேக் பண்ணக்கூடாது அப்படின்றது. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஹில் ஸ்டேஷன், அதாவது மலை சார்ந்த இடங்கள்ல இந்த மாதிரி வெள்ளை லைன் லைனாக ஒரு அணிவகுத்து ஒரே லைனாக வெள்ளை லைன் போட்டிருப்பாங்க. அப்படியாப்பட்ட இடத்துல வந்து ஒரே வழி தான் இருக்கும், குறுகிய வழியாக இருக்கும். அந்த இடத்துல ஓவர்டேக் அடிக்காதீங்க, இல்லை அந்த இடத்துல அபாய எச்சரிக்கை இருக்குன்னு நம்மளுக்கு சொல்ல வராங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி லைன் வந்துச்சுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டபுள் லைன், அதாவது டபுள் வெள்ளை லைன் இருக்கும், ரெண்டு வெள்ளை கோடுகள் இருக்கும். அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் ஓவர்டேக் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம கருதிக்கணும். அந்த இடத்துல மிக கவனமாக நம்ம வண்டிகளை பயணிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லோ லைன், அதாவது பார்த்தீங்கன்னா மஞ்சள் லைன். இப்போ மஞ்சள்னா நம்மளுக்கு எல்லாம் என்ன ஞாபகம் வரும்? சிக்னலில் கூட மஞ்சள் இருக்குது. மஞ்சள் போட்டால் என்ன பண்ணணும்? ஸ்பீடாக போயிடணுமா? ஸ்பீடாக போகக்கூடாதுங்க. மஞ்சள் போட்டால் கொஞ்சம் பொறுமையாக போகணும். ஏன்னா அப்போ எப்போ வேணாலும் ரெட்டு உழலான்னு அர்த்தம். அதே மாதிரி தான் மஞ்சள்னு ஒரு இடம் இருந்துச்சுன்னா நம்ம அலர்ட்டை குறிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையை குறிக்கிறது. அதாவது மஞ்சள் கோடுகள் எந்த இடத்துல போடுவாங்க? நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்பீடு பிரேக்கரில் மஞ்சள் கோடுகள் போடுவாங்க. பள்ளி வாகனங்களையும் மஞ்சள் கலர் பஸ் தான் அடிச்சிருப்பாங்க. அப்போ எச்சரிக்கையாக செல்ல வேண்டும் அப்படின்னு நம்மளுக்கு அறிவுறுத்துறாங்கன்னு அர்த்தம். இப்போ மஞ்சள் கோடுகள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி விட்டு விட்டு கொஞ்சம் தூரம் மஞ்சள் கோடு இருக்கும், அடுத்தது கொஞ்சம் தூரம் மஞ்சள் கோடு இருக்கும். இந்த மாதிரி கோடுகள் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்? அந்த இடத்துல கொஞ்சம் ஓவர்டேக் எடுக்கலாம். அதாவது பின்னாடி வண்டி வாகனம் வருதான்னு பார்த்துட்டு ஓவர்டேக் எடுக்கலாம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா நீளமான மஞ்சள் கோடுகள்.
அதாவது நீளமானதுன்னா ஒரே கண்டினியூவாக அந்த மஞ்சள் கோடுகள் இருக்கும். இது வந்து எந்த இடத்துல பொதுவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வெளிச்சங்கள் இல்லாத இடம், அதாவது லைட்ஸ் அதிகமாக இல்லாத இடத்துல இந்த மஞ்சள் வந்து ரெஃப்ளெக்ஷனுக்காக பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த இடத்துல அதாவது வந்து பொதுமக்கள் கிராஸ் பண்ணலாம் எப்போ வேணாலும். அதனால் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. இல்லை ஸ்பீடு பிரேக்கர் வேக தடைகள் வரலாம். அதனால் இந்த கோடுகள் ஸ்ட்ரைட்டாகவும் இருக்குது. அதனால் வந்து எக்காரணத்தை கொண்டு ஓவர்டேக் பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கோடுகளில் ஒரு கோடு நீளமாக போய்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு லேண்டில் பயணிப்போம். அந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு இந்த மஞ்சள் கோடுகள் இருக்கும். அதாவது இந்த மாதிரி கோடுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், எக்காரணத்தை கொண்டும் ஓவர்டேக் பண்ணக்கூடாது. அப்படி ஓவர்டேக் நீங்கள் தவிர்க்க முடியாத சூழ்நிலை பண்ணணும்னா உங்கள் லேண்ட்குள்ளே நீங்கள் ஓவர்டேக் பண்ணிக்கணும். அதாவது நீங்கள் பயணிச்சுட்டு இருக்கீங்களா, ஒரு லேண்ட் இருக்கும், அந்த பாதைக்குள்ளேயே நீங்கள் ஓவர்டேக் எடுத்துக்கணும். உங்கள் பக்கத்தில் அந்த விட்டு விட்டு இருக்க கோடுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுக்கலாம். ஆனால் வந்து தொடர் எல்லோ கோடுகள் இருந்துச்சுன்னா எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் எடுக்கக்கூடாது. இதுதான் நம்மளோட ரோட்வேஸில் போடுற சைன்ஸ். அதாவது வந்து அந்த சின்ஸ் அந்த என்னென்ன டயக்ராம் போட்டிருக்காங்களோ அதுக்கு உண்டான விளக்கங்கள். இப்போ நம்ம வந்து ரோடை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், எப்படி பயன்படுத்தக்கூடாதுன்றதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ரோடை நம்ம எப்படி பயன்படுத்துவோம்னா, நம்மளுக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டா போதும்ப்பா, ஆஃபீஸோ இல்லை வந்து ஸ்கூலுக்கோ இல்லை காலேஜோ எங்கேயோ போகிறோமா, சர சரன்னு வண்டி எடுத்துகிட்டு போனால் போதும், லெஃப்ட்டில் ரைட்டில் கட் அடிச்சுட்டு ஓட்டணும். எப்படி பயன்படுத்தக்கூடாது? ஏன்னா எப்போவுமே ஒரே நேரம் போல் இருக்காது. அதாவது நீங்கள் வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே பயணிக்கிறீங்கன்னா உங்களுக்கு அப்போ பிரச்சனைகள் வராது. ஆனால் நீங்கள் லாங்காக ட்ராவல் பண்ணுறீங்க, இப்போ புது நபராக இருக்கீங்க, ஒரு காரை இயக்குறீங்க, அதாவது கார் ஓட்ட பழகிட்டு இருக்கீங்க, இல்லை கார் ஓட்டுறீங்கன்னா ஈஸியாக ஒரு டிப் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ரோட்டில் வந்து ஹைவேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரோடுக்குள்ளே தான் நீங்கள் பயணிக்கிறீங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெள்ளை கோடுகள் ஒரு லேன் இருக்கும், இன்னொரு லேன் இருக்கும். அப்போ ஒரே லேனில் உங்களோட ஸ்டேரிங் பிடிச்சிட்டு நீங்கள் வண்டி ஓட்டும் போது எக்காரணத்தை கொண்டும் அடுத்த வண்டிக்கும் டிஸ்டர்பன்ஸ் வராது, உங்களுக்கும் தொந்தரவு வராது, நீங்களும் ஈஸியாக பயணம் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் ஒரு லேனில் போயிட்டு இருப்பாங்க. டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, முன்னாடி ஒரு லாரியோ பஸ்ஸோ இருக்குமா, லெஃப்ட் எடுத்து ஓவர்டேக் பண்ணுவாங்க. லெஃப்ட் எடுத்து எக்காரணத்தை கொண்டு நம்ம ஓவர்டேக் பண்ணக்கூடாது. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் வேணால் பார்க்கலாம். ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வலதுபுறமாக தான் ஓவர்டேக் எடுக்கிறது நம்மளோட வழக்கங்கள். அது சாலை விதியை பொறுத்த வரைக்கும் மாறுங்க எப்போ வேணாலும். இதே மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஓவர்டேக் எடுத்து ஓட்டணும். அதுக்கப்புறம் பொறுமையாக போகணும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹை ஸ்பீட், இப்போ பைக்கில் இன்னொரு பைக் முன்னாடி போகுதுன்னா அந்த பைக்கை முட்டிக்கிட்டே போகிறது, அது பைக்கு பின்னாடி அவங்கள இடிச்சா கூட சாரி ப்ரோன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனால் காரை பொறுத்த வரைக்கும் கார் வச்சுருக்கீங்கன்னா ஒரு வாகனத்துக்கும் இன்னொரு வாகனத்துக்கும் காரோ பஸ்ஸோ ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இடைவெளி விட்டு வரணும். இதனால தான் கவர்மெண்ட் பஸ்ஸில் கூட எழுதியிருப்பாங்க 50 மீட்டர் இடைவெளி விட்டு வரணும் அப்படின்ட்டு. ஸ்கூல் பஸ்ஸில் குறிப்பாக எழுதியிருப்பாங்க, பள்ளி வாகனம் குழந்தைகள் இருக்காங்க பார்த்து வாங்க எச்சரிக்கைன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்தது மெயினாக பார்த்தீங்கன்னா ஜீப்ரா கிராசிங்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா எத்தனையோ பொதுமக்கள் வந்து நடை பாதசாரிகள் கிராஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி அவங்க கிராஸ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும், அந்த கோடு கோடாக இருக்கும், ஜீப்ரா மாதிரி அலை வடிவில் அந்த கோடு இருக்கும். அந்த கோடு வந்துச்சுன்னா அந்த இடத்துல எச்சரிக்கையாக பொறுமையாக செல்ல வேண்டும். ஏன்னா வந்து பாதசாரிகள், அதாவது பொதுமக்கள் வந்து நடந்து போவாங்க, குழந்தைகள் வருவாங்க, பெட்ஸை கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம ஸ்பீடாக போயிட்டா அவங்க மேலே இடித்து எதுவும் உயிர் போகிற சூழ்நிலை ஏற்படலாம். ஸோ அதை வந்து எச்சரிக்கையாக கவனம் செலுத்தணும். அடுத்தது மெயினாக பார்க்க வேண்டியது நம்ம டிராஃபிக் சிக்னல்ஸ். இந்த சிக்னல்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன இருக்குது, மஞ்சள், சிகப்பு, இந்த மாதிரி க்ரீன், இந்த பச்சை நிறம். அதாவது பச்சை நிறம் போட்டால் நம்ம வந்து வாகனத்தை போயிட்டே இருக்கலாம், எங்கேயும் நிறுத்த தேவையில்ல. ஆரஞ்சு நிறம் பார்த்தீங்கன்னா அலர்ட்டை கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து சிகப்பு விழ போது தடுத்து நிறுத்த போகிறோம். ஸோ எல்லோ கலரை பார்த்தாலே நீங்கள் என்ன பண்ணிடணும், கொஞ்சம் வண்டியை ஸ்லோ பண்ணிவிட்டு பொறுமையாக போய்க்கணும். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, எல்லோ போட்டாங்க, அடுத்து ரெட்டு போட போகிறான், அட்ரா ஸ்பீடு அப்படின்னு சொல்லிட்டு சருன்னு ஆக்சிலேட்டர் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கக்கூடாது. ஏன்னா திடீர்னு அந்த சிக்னல் அவங்களுக்கு ஓப்பன் ஆகி முன்னாடி வந்துட்டாங்கன்னா நீங்களும் விபத்துக்கு ஆட்படுவீங்க, அவங்களுக்கும் விபத்து ஏற்படும். ஸோ உங்கள் மேலே தான் கேஸ் ஃபைல் ஆகுன்றதை மறந்துடாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள், எண்ணற்ற இளைஞர்கள் வந்து இன்றைக்கி ஸ்பீடாக போயிட்டுருக்கீங்க. நீங்கள் ஸ்பீடாக போகிறது தப்பு இல்லை, ஆனால் உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட ரோட்டில் இந்த ஸ்பீடு அளவு இருக்கான்னு பார்த்து கடைப்பிடிங்க. ஏன்னா நீங்கள் ஸ்பீடாக போகிறது உங்களோட உயிர் மட்டும் பறி போகிறது கிடையாதுங்க. எத்தனையோ ஒரு கல்யாணம் ஆன ஒரு குழந்தை இருக்கிற இளைஞர்கள் இருப்பாங்க, வயசானவர்கள் இருப்பாங்க, அவங்களோட உயிரும் சேர்ந்து பறி போகுது இல்லையா? உங்களுக்கு ஸ்பீடு ஓட்டணும்னு ஆசையாக இருக்கா? நீங்கள் அந்த ரேசிங் இந்த மாதிரி விஷயங்களை கரெக்டான அதில் தலை சிறந்த வல்லுநர்கள் இருப்பாங்க, அவங்களோட வழிகாட்டுதலின் பேரில் அதில் பயணித்து நீங்கள் வந்து ரேஸ் போன்ற விஷயங்கள் எங்கே நடக்குதோ, அதாவது அரசாங்கத்துக்கு உட்பட்டு அந்த நாம்ஸுக்கெல்லாம் டேம்ஸுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நடக்கிற இடத்துல நீங்கள் ரேஸ் பழகலாம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து சாதாரண எங்களை மாதிரி பொதுமக்கள் பயணிக்கிற இடத்துல ரேஸ் ஓட்டாதீங்க, எங்களையும் ரேஸ் ஓட்டுறதுக்கு முறுக்காதீங்க. இன்னொன்று மெயினான விஷயம் ஈகோ. அதாவது ஈகோ காம்ப்ளெக்ஸ் எப்படி வரும்னா, ஒருத்தர் வண்டி ஓட்டும் போது நம்மளோட ஏறிட்டாருன்னா நம்மளும் முறுக்க தோணும். அந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. அவர் போனால் எப்போ நீ போயிட்டு போவான், உங்களோட குடும்பத்தை அந்த நேரத்தை மனசில் ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். ஏன்னா அவர் போயிடுவார், அவர் எங்கே வேணாலும் ஒரேடியாக போயிடுவார். ஆனால் நீங்கள் ஒரேடியாக போகணுன்னா போங்க, இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாக போங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே போனாலும் வாகனத்தில் வந்து ஏர் காற்றுகள் சரிய அளவில் நிரப்பப்பட்டிருக்கா, சர்வீஸ் ஆன் டைம் பண்ணுறீங்களா, அதுக்கப்புறம் உங்கள் வண்டியில் ஒயரிங் பிரச்சனை எதுவும் இருக்கா, இந்த ஃபயர் எல்லாம் ஆகிற சூழ்நிலை ஏற்படுதுல, ஸோ இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு வண்டியை ஓட்டுங்க. அடுத்தது முக்கியமாக நம்ம பேச வேண்டியது வந்து ஹெல்மெட். ஹெல்மெட் அணியாமல் விபத்து ஏற்பட்டு நிறைய பேர் உயிர் போகிற நிலைமை ஏற்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம பார்த்த ஒரு துயர சம்பவம் என்னாச்சுன்னா, மெட்ரோவில் இப்போ பல வருஷங்களுக்கு முன்னாடி மெட்ரோவில் வேலை நடந்துட்டு இருக்கு. மேலே வந்து அந்த வலைகள் போட்டு தான் வேலை நடக்கும். அப்படி அந்த ராடு கம்பி கை தவறையோ இல்லை எப்படியோ விழுந்து ஒரு இளைஞர் மேலே ஹெல்மெட் போட்டிருந்தா அந்த மண்டை மேலே விழுந்து உயிர் போய் இறந்தார். அப்படி இறக்குற சூழ்நிலை ஹெல்மெட் இருந்தும் சில நேரத்தில் நடக்க தான் செய்யுது. ஆனால் அந்த ஹெல்மெட் வந்து ISI முத்திரை இருக்கா, அது வந்து ஆக்கப்பூர்வமான ஹெல்மெட்டா உறுதியான ஹெல்மெட்டான்னு பார்த்து பயன்படுத்துறீங்கன்னா இதே மாதிரி சாலை விபத்து இது இன்கேஸ் நீங்கள் ஆக்சிடென்ட்டே ஆகுது அப்படின்னா கூட நம்ம மண்டை தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான இடம், அது மட்டும் போயிடக்கூடாது. ஸோ அதுக்கு தான் அரசாங்கம் நம்மளை ஹெல்மெட் போட சொல்லுது. இது மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கார் ஓட்டுறீங்கன்னா சீட் பெல்ட் கட்டாயம். இப்போ காரில் நீங்கள் சீட் பெல்ட் போட்டிங்கன்னா அதை நீங்கள் சடனாக இழுத்து பாருங்கள், இழுக்கவே முடியாது. ஸ்லோவாக இழுங்க, அழகாக இழுக்கும். அப்போ தான் சடனாக ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா உங்களை புல் பண்ணி அப்படியே வச்சிருக்கோம். அதனால தான் உங்களுக்கு ஆக்சிடென்ட்லேருந்து உயிர் போகிற சேதங்களை குறைக்கிறதுக்காக தான் சீட் பெல்ட் போட சொல்கிறாங்க. அப்புறம் குழந்தைகளை நீங்கள் காரில் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா முன்னாடி வச்சுட்டு அந்த இதை ஏதாச்சும் நோண்டிக்கிட்டு வர வச்சுட்டு இல்லாமல் இப்போ நிறைய ரீல்ஸே இருக்குது. அந்த குழந்தைகளை கீர் போட வச்சு அதை ஸ்டேட்டஸாக போட்டு பெருமிதம் கொள்வது. நீங்கள் உங்கள் குழந்தைகளை கார் வச்சுட்டு அது மகாராணியோ மகாராஜாவோ மாதிரி வைக்கிறது நல்லது தான். ஆனால் குழந்தைகளை கவனமாக காரில் பயணத்தில் கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா குழந்தைகள் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நான் சொல்லி தெரிய தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் சொல்கிற கடைப்பிடிக்கிற பொதுமக்கள் எல்லாரும் கடைப்பிடிப்பாங்களான்னு கேட்டால் கட்டாயம் கிடையாது. ஆனால் நம்மளோட வீடியோவை பார்த்துட்டு யாரோ ஒரு சில பேருக்கு இந்த ஒரு நல்ல விஷயங்கள் தெரிஞ்சாலும் இல்லை ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தாலும் இதை நீ தப்பாக சொல்கிறப்பா இதை மாற்றி சொல்லணும்னு சொன்னாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.